வெளி மாநிலம், வெளி மாவட்டம், ஏன் வெளிநாடுகளில் இருந்து கூட சென்னைக்கு வருகிறவர்கள் கண்டிப்பாக சென்னை t nagar வந்து ஏதாவது ஒன்றை வாங்கிச் செல்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். குண்டு ஊசி முதல் வீட்டிற்கு தேவையான பெரிய பர்னிச்சர் வரை இங்கு இல்லாத பொருட்களே இல்லை எனலாம். t nagar, தியாகராய நகர், அதாவது கிழக்கு மாம்பலம் பற்றிய கதை இது.
நாம் தற்போது இருப்பது t nagar ஸ்கைவாக், புதிதாக திறக்கப்பட்ட நடைமேடை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி இந்த டி நகரே ஒரு ஏரி, அதாவது சுமார் இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி மேல அமைக்கப்பட்ட ஒரு திட்டமிட்ட நகரம் தான் இந்த தியாகராய நகர். அப்போது இருந்த நீதி கட்சி அரசு ஒரு திட்டமிட்ட நகரத்தை உருவாக்கணுங்கிற ஒரு பிளான் அமைச்சு இந்த நகரத்தை உருவாக்குச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் அமைப்பான திராவிடர் கழகம், அதற்கு முன்னதான அதற்கு தாயான நீதி கட்சி, அந்த கட்சியில் உள்ள முக்கியமான தலைவர்கள், அவர் பெயர் சர் பி டி தியாகராயர், அவரது பெயரால் அந்த நகரத்திற்கு பெயர் சூட்டப்பட்டது. அதனாலதான் இதை நாம தியாகராய நகர் என்று அழைக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சென்னையின் முதல் திட்டமிட்ட நகர்ப்புறமாக உருவானதுதான் இந்த t nagar. புதிய தில்லி, நவி மும்பை போன்று அப்போதே திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நகரம். இது ஒரு ஐரோப்பிய பாணியில் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பிரெஞ்சு கட்டடக்கலை பாணியை ஒத்து இந்த நகரம் வடிவமைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் குடியிருப்பு பகுதி, அதாவது பிளாட்கள் உருவாக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் தற்போது வருமானத்தின் அடிப்படையில் பார்த்தால் இந்தியாவின் மிகப்பெரிய ஷாப்பிங் நகரமாக t nagar கருதப்படுகிறது. இது pothys, நல்லி சில்க்ஸ் மற்றும் saravana stores போன்ற புடவை, நகை மற்றும் பர்னிச்சர் பொருட்களை விற்கும் மிகப்பெரிய கடைகளை கொண்ட ஒரு நகர்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை மவுண்ட் ரோட்டின் மேற்கே உள்ள கிராமங்கள், இந்த மாம்பழ கிராமம் உட்பட செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தது. மாம்பலம் மேற்கு எல்லையை உருவாக்கிய நீண்ட ஏரி, அதன் மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த t nagar வடிவமைக்கப்பட்டது. அதாவது கிழக்கு பகுதி மாம்பலம் t nagar என மாறியது. அதே ஆண்டில் நீண்ட ஏரி மேற்கில் அமைந்துள்ள மாம்பலம் ஜமீன்தாரின் நிர்வாகம் அவரால் கைவிடப்பட்டது. இப்பகுதியில் பல நெல் வயல்கள் அப்போது இருந்தன. தியாகராய நகர் இந்த புதிய பகுதியின் மையத்தில் ஒரு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. அது அப்போதைய முதல்வரின் நினைவாக பனகல் பூங்கா என பெயரிடப்பட்டது. விரைவில் பாண்டி பஜார் ஆரம்பத்தில் நீதி கட்சி அரசியல்வாதியான W B A Soundara Pandian Nadar பெயரால் சவுந்தர பாண்டியன் பஜார் என்று அழைக்கப்பட்டது. புதிய நகரத்தோடு பெரும்பாலான தெருக்களுக்கு சென்னை மாகாண அமைச்சரவை அமைச்சர்கள், நீதி கட்சி தலைவர்கள், அரசு நிர்வாகத்தில் உள்ள அதிகாரிகளின் பெயர்கள் சூட்டப்பட்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நல்லி சின்னசாமி செட்டியின் ஜவுளி கடை நிறுவிய பிறகு சில்லறை வணிக வரலாறு டி நகரில் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இப்பகுதியின் முதல் காஞ்சிபுரம் பட்டுப்புடவை கடையாக அது தரம் உயர்த்தப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானியர்களின் குண்டு வீச்சுக்கு பயந்து இந்த நகரம் காலி செய்யப்பட்டது. அனைத்து கடைகளும் மூடப்பட்டு சில மாதங்களுக்கு பொருளாதார நடவடிக்கையே நிறுத்தப்பட்டது.
இந்த டீயோட விலை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா. பெரும்பாலும் சென்னையில் எல்லா இடங்களிலும் பத்து முதல் பன்னெண்டு வரையிலான விலையில் டீ கிடைக்குது. ஆனா இந்த டீயோட விலை எட்டு ரூபா மட்டும். இது எங்க கிடைக்குது? சென்னை t nagar Ranganathan தெருவில் இருக்கிற சரவணா ஸ்டோர். இதுல இந்த டீயோட விலை வெறும் எட்டு ரூபாய் தான். சரி, இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போமா? எட்டு ரூபாய்க்கு கொஞ்சம் அதிகம்தான், டேஸ்ட் நல்லாவே இருக்குது. நீங்களும் இங்க சரவணா ஸ்டோர் வந்தேன்னா இந்த டீயை ட்ரை பண்ணி பாருங்க. இங்க இருக்கிற கேன்டீன் அதுல இந்த டீ கிடைக்குது. இது Saravana store, super Saravana store மேல் தளத்துல இருக்கிற கேன்டீன்ல இந்த டீ கிடைக்குது. இவ்வளவு சீப்பா ஒரு டீ சென்னையில கிடைக்கிறது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு.
Railway track crossing is made at Use foot over bridge.
இரும்பு பாலத்தை கடக்க natesan பாலத்தை மட்டுமே
பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒருவர் தியாகராய சாலையில் பத்து கடைகளை திறந்து அதை பாண்டி பஜார் என அழைக்கத் தொடங்கினார் என்று இன்னும் ஒரு வெர்சன் கதையும் பாண்டி பஜார் பற்றி இருக்கிறது. மெட்ராஸ் வரலாற்று ஆசிரியர் எஸ் முத்தையா அவரோட மெட்ராஸ் ரீடிஸ்கவர்ட் என்கிற புத்தகத்தில் இப்பகுதி முதலில் சவுந்தர பாண்டிய பஜார் என்று இருந்தது. அதை அரசாங்கம் மாற்றம் இல்லாமல் வைத்துக் கொண்டது. இந்த பகுதியில் புதிய வடிகால் அமைப்பதற்காக பள்ளம் தோண்டும் பணியில் ஈடுபட்ட நாகமணி, கோவிந்தன் ஆகியோர் உயிரிழந்தனர். அந்த இரு தொழிலாளர்களின் பெயரில் சூட்டப்பட்ட இரண்டு தெருக்களும் இங்கு இருக்கிறது.
இப்படி திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட இந்த மாம்பலம் தியாகராய நகருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து முப்பத்தி நான்கு வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வரை யாருமே குடியேற விருப்பப்படவில்லை. ஆனால் மாம்பலம் சப் அர்பன் ரயில் நிலையம் உருவான பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குக்கு பிறகுதான் இங்கே படிப்படியாக மனித குடியேற்றம் நிகழ்ந்தது. இப்போ சென்னையின் வணிக தலைநகராகவே உயர்ந்துள்ளது.
அப்போதைய ஆளும் கட்சியின் பிரமுகர்களின் பெயர்களும் ஒவ்வொரு தெருக்களுக்கும் சூட்டப்பட்டன. பழைய திரை பிரபலங்கள் ஆரம்ப காலத்தில் டி நகரில் குடியேறினர். அவர்களில் M K Thyagaraja Bhagavathar, T R Rajakumari, N S Krishnan, Vyjayanthi Mala, N T Ramarao, Thangavelu, Manorama, Savitri, Sivaji Ganesan, T S Balaiah போன்ற திரைக்கலைஞர்களை குறிப்பிடலாம். இப்போதும் நிறைய திரை பிரபலங்களின் வீடுகளை டி நகரில் காணலாம். ஏனெனில் இது சினிமா எடுக்கும் வடபழனி மற்றும் கோடம்பாக்கம் போன்ற பகுதிகளுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது என்பது இதன் காரணமாக கூட இருக்கலாம்.
நாம் இப்ப இருக்கிறது பாண்டி பஜார். இது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த பகுதியில் உள்ள சாலைகள் எல்லாம் மேம்படுத்தப்பட்டது. நீங்க பின்னாடி பார்க்குற மல்டி லெவல் பார்க்கிங் போன்ற அமைப்புகள்லாம் உருவாக்கப்பட்டது. ஆனா சாலைகள்லாம் சரியான பராமரிப்பு இல்லாம பழைய குருடி கதவை திருடி கதையா அதே பழைய சாலைகளாகவே இருக்குது. இப்போ டி நகரை பார்த்தீங்கன்னா panagal park, natesan park, இதெல்லாம் நகரம் திட்டமிடுதல் போ முன்ன போதே உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி நீங்க நம்ம நிறைய பெயர்கள் பார்க்கலாம். ரங்கநாதன் தெரு, natesan தெரு, ஜி என் செட்டி தெரு, இதெல்லாம் அப்போ உள்ள நீதி கட்சி தலைவர்களோட பெயராலேயே இந்த நகர திட்டமிடுதல் நேரத்திலேயே பெயர் வைக்கப்பட்டது. அப்போ ஜி என் செட்டி, நடேச முதலியார் தெரு, இப்படி ஜாதி பெயர்களோட இருந்தது. பின்னாடி வந்த திமுக ஆட்சி அந்த ஜாதி பெயர்களெல்லாம் நீக்கிட்டு இப்போ வெறும் பெயர்களாலேயே அந்த தெருக்கள்லாம் அழைக்கப்படுது. நம்ம முக்கியமா இந்த நீதி கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறது நமக்கு முக்கியமான தகவலா இருக்கும். அதாவது நம்ம இப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருக்கிறோம். ஆனா ஒரு காலத்துல பார்ப்பனர்கள், அதாவது பிராமணர்களோட ஆதிக்கம் ஆங்கிலேயர் காலத்துல அரசு பதவிகள் அதிகாரத்துல நிறைய இருந்ததுன்னு நினைச்ச ஒரு பிரிவினர் வந்து தனியா பிரிஞ்சு நீதி கட்சி அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாங்க. சொல்லப்போனா அப்ப இருந்த காங்கிரஸ் கட்சியில இருந்து உள்ள தலைவர்கள்லாம் பிரிஞ்சு நீதி கட்சி ஆரம்பிச்சாங்க. நீதி கட்சி தான் பின்னாடி திராவிடர் கழகமா பெரியாளரால முன்னேற்ற முன்னெடுத்து செல்லப்பட்டது. அதுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினாரு. இப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி திரு மு கருணாநிதி தெரியும். தற்போது திரு ஸ்டாலின் அவர்களோட தலைமையில இந்த அரசு நடந்துகிட்டு இருக்கு.
இந்த தியாகராய நகர் ஒரு பரபரப்பான ஷாப்பிங் நகரம். ஒரு மதிப்பீட்டின்படி இந்த கடைகள் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி வருவாய் ஈட்டுகின்றன. இது புதுடில்லியில் உள்ள கேனட் பிளேஸ் மற்றும் மும்பையில் லிங்கிங் ரோட்டை விட இரு மடங்காகும். தென்னிந்தியாவின் மிக முக்கியமான தங்கச் சந்தையான இந்த சென்னையில் விற்கப்படும் தங்கத்தில் சுமார் எழுபது முதல் எண்பது சதம் வரை இந்த டி நகரில் விற்கப்படுகிறது. முக்கியமாக உஸ்மான் ரோட்டில் உள்ள தங்க கடைகளான பாத்திமா ஜுவல்லர்ஸ், லலிதா ஜுவல்லரி போன்ற கடைகள் இதற்கு மிகவும் பிரபலம். இதேபோல் பனகல் பூங்காவை சுற்றியுள்ள பகுதிகள் அதன் உயர்தர ஜவுளி கடைகளுக்கு பெயர் பெற்றது. முக்கியமாக பட்டுப்புடவைகள் மற்றும் நகைகள் விற்பனைக்கு பெயர் பெற்றது. இங்குதான் நல்லி சின்னசாமி செட்டி கடை மற்றும் நாயுடு ஹால் போன்ற கடைகள் உள்ளன. மேலும் Pothys, the Chennai Silks, R M K V Silks மற்றும் குமரன் சில்க்ஸ் போன்ற முக்கிய கடைகளும் இங்கே உள்ளது.